Hey guys, welcome to Ramya Recipes Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கோதுமை மாவு வச்சு நம்ம டீ கடையிலலாம் வாங்கி சாப்பிடக்கூடிய சால்ட் பிஸ்கெட் எப்படி செய்கிறதுன்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இந்த பிஸ்கெட் செய்கிறதுக்கு மைதா, கீ, பட்டர் அப்படின்ட்டு எதுவுமே தேவை கிடையாது. இது செய்கிறதுக்கு 4 பொருள் இருந்தாலே போதும், சட்டுன்னு செஞ்சிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு அன்பான வேண்டுகோள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த பிஸ்கெட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் 1/4 கப் அளவுக்கு சுகர் பவுடர் சேர்த்துக்கலாம். சுகரை ஃபஸ்ட்டு பவுடர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அளந்து எடுத்துக்கணும். இப்போ இது கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இதுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வாசனை வராத எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்க எண்ணெய் சுகர் பவுடர் கூட நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அதே சமயம் உப்பும் நல்லா கரைஞ்சி வரணும். அது வரல நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்க, இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூடவே 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கடைகளில் இந்த பிஸ்கெட்டை மைதா மாவு வச்சு தான் செய்வாங்க. நம்ம இன்றைக்கி கோதுமை மாவு யூஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு நம்ம பால் தண்ணி எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம சேர்த்துருக்க எண்ணெய் இதுக்கு போதுமானதாக இருக்கும். அதிலே மாவு நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். பாருங்கள், மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. பிஸ்கெட்டுக்கு மாவு இந்த பதத்தில் இருக்கணும். ரொம்ப மாவு கெட்டியாக இருந்தாலும் பிஸ்கெட் ரொம்பவே ஹார்டாக இருக்கும். உங்களுக்கு மாவு பிசையும் போது மாவு கொஞ்சம் கையில் ஒட்டுறா போல் இருந்ததுன்னா 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நான் இன்றைக்கி 1 கப் அளவுக்கு தான் மாவு சேர்த்தேன், எனக்கு அதுவே கரெக்டாக இருந்தது. இப்போ மாவை திரட்டுறதுக்கு ஒரு பட்டர் ஷீட் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து உருண்டை உருட்டி வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி பட்டர் ஷீட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு கையை வச்சு ஒரு வாட்டி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை திரட்டிக்கலாம். உங்ககிட்ட பட்டர் ஷீட் இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் பாலித்தீன் கவரில் கூட திரட்டிக்கலாம். கவரில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரட்டிக்கோங்க. பாருங்கள், திரட்டியாச்சு. ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு திரட்டிக்கோங்க. இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பாத்திரத்தோட மேல் மூடி வச்சு கட் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட குக்கி கட்டர் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிஸ்கெட் எந்த ஷேப்பில் வேணுமோ நீங்கள் அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். நம்ம டீ கடையிலலாம் வாங்கி சாப்பிடக்கூடிய சால்ட் பிஸ்கெட் வந்து ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். அதனால நான் இன்றைக்கி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், கட் பண்ணியாச்சு. இப்போ ஓரங்களில் இருக்கிற மாவெல்லாம் எடுத்துக்கலாம். இதுலேயே உங்களுக்கு வேணும்னா கொஞ்சமாக சீரகம், அப்படி இல்லைன்னா ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சேர்க்கலை. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துகிட்டு இந்த மாவை மறுபடியும் திரட்டிக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயை எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா ஈவனாக அப்ளை பண்ணி விட்டுக்கணும். இப்போ இது கூடவே கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த கோதுமை மாவும் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா ஈவனாக அப்ளை பண்ணி விட்டுக்கணும். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது பிஸ்கெட்லாம் பிளேட்டில் ஒட்டாமல் வரும். பிளேட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பிஸ்கெட்டை ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ ஒரு கடாய் வச்சு அதை 5 நிமிஷம் போல் நல்லா ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஸ்டாண்டு வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பிஸ்கெட்டை வச்சுக்கலாம். பிஸ்கெட் ரொம்ப கிட்ட கிட்ட வைக்கக்கூடாது, கொஞ்சம் கேப் விட்டுட்டு தான் வைக்கணும். இப்போ இது மூடி போட்டு மூடிக்கலாம். 20லேருந்து 25 நிமிஷம் போல் இருந்தாலே போதும், குக்கீஸ்லாம் நல்லா பேக் ஆகி வந்துடும். இப்போ ஒரு 25 நிமிஷம் போல் ஆயிருக்கு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், குக்கீஸ்லாம் நல்லா பேக் ஆகி வந்திருக்கு. ஓப்பன் பண்ணும்போதே குக்கீஸோட ஸ்மெல் சூப்பராக இருக்குது. பிஸ்கெட் நம்ம ஃபஸ்ட்டு செக் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் சாஃப்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் சூடு குறையும் போது பிஸ்கெட் நல்லா கிறிஸ்பாக வந்துடும். இப்போ இது வெளியில் எடுத்து வச்சிடலாம், சூடு நல்லா குறையட்டும். இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிற பிஸ்கெட்டையும் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுடைய சால்ட் பிஸ்கெட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரொம்பவே சூப்பரான டீ கடை ஸ்டைல் சால்ட் பிஸ்கெட் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்தோம். அதில் நம்மளுக்கு 21 பிஸ்கெட் கிடச்சிருக்கு. பாருங்கள், பிஸ்கெட் நல்லா கிறிஸ்பாக இருக்குது. இது நம்ம ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா 2 வாரம் ஆனாலும் கெட்டு போகாது. ஆனால் இதே பிஸ்கெட்டை நீங்கள் கீ இல்லைன்னா பட்டர் வச்சு செய்யும் போது 1 மந்த் ஆனாலும் கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். குழந்தைங்க பிஸ்கெட் கேட்கும் போது கடைகளில் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி சிம்பிளாக வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கலாம். நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி செய்யும் போது பர்ஃபெக்டான பிஸ்கெட் செய்யலாம். இந்த பிஸ்கெட்டில் நம்ம பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் எதுவுமே சேர்க்கல. ஆனாலும் நல்லா சாஃப்டாக இருக்குது. பிஸ்கெட்டை வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போயிடும், அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. நீங்களும் இந்த சால்ட்டு பிஸ்கெட்டை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.